வந்தே மாதரம். அந்த யூனிஃபார்ம் போட்டுட்டு நிற்கிறது நான் தான். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூணு தொண்ணூற்றி ஆறு இன்ஸ்பெக்டர். அதற்கு பிறகு நாற்பத்தஞ்சு வயசில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழில் வேலையை விட்டுட்டு இந்த ராஜீவ்காந்தி வழக்கு கிறுக்கு பிடிச்சி அலையிறேன். இது ரெண்டாயிரத்தி எட்டில் நரேந்திர மோடி துக்ளக் ஆண்டு விழாவுக்கு சென்னைக்கு வந்தார். அப்போ அவர் குஜராத் முதலமைச்சர். அப்போ நான் இப்படி ஒரு பேனர் கட்டிக்கிட்டு ராஜீவ்காந்தி சந்திராசாமியை ஏன் கைது செய்யவில்லை அப்படின்னு அவர் கேட்டு, சந்திராசாமியை கைது செய்ய வரை தமிழ்நாட்டு எல்டிடிஐ ஆர்வார கொட்டம் அடங்காது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பேனர் கட்டிக்கிட்டு ரெண்டு மணி நேரம் மவுண்ட் ரோடில் நின்றுக்கிட்டு இருந்தேன். நிறையா பத்திரிக்கைக்காரங்க ஃபோட்டோ எடுத்தாங்க, வீடியோ எடுத்தாங்க, எல்லாம் பண்ணாங்க. ஒன்றும் நடக்கலை. அதுக்கப்புறமா நான் உள்ளே போகும்போது அவர் நம்ம மௌரியான்னு ஒரு டிசி இருந்தார். அவர் என்னோடய பேனர் அப்படியே பிடுங்கினார். நீங்கள் உள்ளே போக முடியாது நீங்கள் அப்படின்னாரு. நான் உடனே சரி தகராறு பண்ண வேண்டாம், சட்ட ஒழுங்கு பிரச்சனை வந்துட போகுதுன்னு சொல்லிட்டு அரெஸ்ட் ஆகிட்டேன். வேறு ஒரு பேப்பர்லேயும் போடலை. தினத்தந்தியில் மாத்திரம் நரேந்திர மோடி விழாவில் இன்ஸ்பெக்டர் திடீர் கைது அப்படின்ட்டு. அதுலேயும் என்ன பண்ணிட்டாங்க, ஒரு சின்ன பொடி வச்சுட்டாங்க. இவர் வந்து கட்டாய ஓய்வு பெற்றவர். நான் கட்டாய ஓய்வு பெறலை, விருப்ப ஓய்வு பெற்றவன். விருப்ப ஓய்வு பெற்றால் தான் பென்ஷன் வரும். இப்போ எனக்கு மூவாயிரரூபா பென்ஷன் வந்துக்கிட்டு இருக்கு. கட்டாய ஓய்வு பெற்றவருங்கிற செய்தியை எனக்கு பென்ஷன் போட்ட அதிக ஆஃபீஸிலேருந்து பார்த்துட்டு அலறி அடித்து ரெண்டு பேரும் மோட்டர் சைக்கிளில் வந்தாங்க நண்பர்கள். சார் என்ன சார் உங்களை பற்றி இப்படி போட்டுக்கிறாங்களா கட்டாய ஓய்வு பெற்றவர்னு, விடக்கூடாது சார் நீங்கள் அப்படின்னாரு. நான் சொன்னேன், இல்லை தம்பி, நான் அரெஸ்ட் ஆனதை அட்லீஸ்ட் அவங்க ஆவணப்படுத்தியிருக்காங்க, அந்த வரைக்கும் நான் தினத்தந்திக்கு நன்றி சொல்லணும். நான் வருங்காலத்தில் கண்டிப்பாக அது பலன்படும். இப்படிலாம் நின்னான் ஒருத்தன் அப்படிங்கிறத அந்த பேனர் கட்டினதை எழுதியிருக்காங்க அதில் அப்படின்னு சொல்லி நான் அனுப்பிச்சிட்டேன். அதனால் தினத்தந்திக்கு நன்றி. ஜெய்ஹிந்த்.